சற்று முன் அண்ணா அறிவாலயத்தில் ஸ்டாலினை சந்திக்கும் premalatha, முதுகில் குத்திய எடப்பாடி, தேமுதிக அவசர ஆலோசனை. அதாவது edappatipalanisami முதுகில் குத்தி விட்டார் என தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijayakanth இன்று நடைபெற்ற கட்சி கூட்டத்தில் பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை தியாகராய நகரில் தேமுதிக பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijayakanth தலைமை வகித்துள்ளார். இந்த கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகள் மத்தியில் பேசிய premalatha எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சித்து பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் கூட ராஜ்யசபா எம்பி பதவி தொடர்பான கூட்டணி ஒப்பந்தத்தில் தேதி குறிப்பிட்டு கையெழுத்திடுவதில்லை என edappatipalanisami சொன்னார். அதே போலதான் தேமுதிகவுடன் கூட்டணி ஒப்பந்தத்தில் தேதி குறிப்பிடாமல் கையெழுத்திட்டார். ஆனால் ராஜ்யசபா எம்பி சீட் தொடர்பான ஒப்பந்தத்தில் தெளிவாக பேசிவிட்டுதான் கையெழுத்திட்டோம். முன்னாள் முதலமைச்சர் என்ற மாண்பின் காரணமாகத்தான் நாம் அந்த ஆதாரங்களை வெளியிடவில்லை. அதனால்தான் நாம் ஏமாந்திட்டோம். பதவி கொடுப்பார்கள் என நம்பி இருந்தோம். பெரிய மனிதர் என நம்பி நம்பி ஏமாந்தது போதும். இனியும் நாம் நம்ப தயாராக இல்லை. edappatipalanisami முதுகில் குத்தி விட்டார் என நிர்வாகிகள் மத்தியில் premalatha vijayakanth விமர்சித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் edappatipalanisami சுற்றுப்பயணத்துக்கு எப்படி கூட்டம் கூடுகிறது என்பது உலகத்திற்கே தெரியும். edappatipalanisami பிரச்சார கூட்டத்திற்கு பணம், குடிப்பதற்கு மது ஆகியவற்றை கொடுத்து ஆள் கூட்டி வருகின்றார். நமது கூட்டத்திற்கு கேப்டன் மீதுள்ள அன்பால் மக்கள் திரண்டு வருகின்றனர். இடத்தை சொன்னால் போதும் மக்கள் தானாக வந்து குவிகின்றனர் என்றும் premalatha vijayakanth பேசியிருப்பதாக கூறப்படுகிறது. அதோடு வரும் தேர்தலில் தேமுதிகவை தேடி அனைவரும் வருவார்கள் என்றும் வரக்கூடிய தேர்தலுக்கு முன்பாக எத்தனை இடம் என்பதை எழுதி கொடுத்த பிறகுதான் கூட்டணி பேச்சுவார்த்தையே நடக்கும் என premalatha vijayakanth கடுமையாக பேசியுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் 6 மாநிலங்களவை எம்பி இடங்களுக்கான தேர்தல் கடந்த ஜூன் 19ஆம் தேதி நடைபெற்றது. அதிமுகவிடம் இருந்து எப்படியாவது ஒரு மாநிலங்களவை எம்பி இடத்தை பெற தேமுதிக முயற்சித்தது. கடந்த லோக்சபா தேர்தலின் போது செய்த ஒப்பந்தத்தின்படி தங்களுக்கு ஒரு ராஜ்யசபா இடம் ஒதுக்க வேண்டியது அதிமுகவின் கடமை என premalatha vijayakanth கூறியிருந்தார். ஆனால் தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் தருவதாக சொல்லவே இல்லை என edappatipalanisami தெரிவித்தார். இது தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை தேமுதிக பொருளாளர் சுதீஷ் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பில் தற்போதைய தேர்தலில் தேமுதிகவுக்கு எம்பி சீட் இல்லை, அடுத்த தேர்தலில் வழங்குகிறோம் என edappatipalanisami கூறிவிட்டார். இதையடுத்து 2026 தேர்தலில் தேமுதிகவுக்கு மாநிலங்களவை சீட் தரப்படும் என அதிமுக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. மேலும் அதிமுக சார்பில் 2 வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டனர். இதனால் தேமுதிக தரப்பு அப்செட்டில் இருந்தது.
இந்த சூழலில்தான் கட்சி கூட்டத்தில் edappatipalanisamiயை premalatha vijayakanth கடுமையாக விமர்சித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் கடந்த முறை அதிமுக தங்களை ஏமாற்றி விட்டதால் இந்த முறை திமுகவுடன் கூட்டணி முடிவு செய்திருக்கிறார் premalatha. இதனால் இது குறித்து ஆலோசனை நடத்தி அதன் பிறகு அண்ணா அறிவாலயம் சென்று ஸ்டாலினை சந்தித்து அதிகாரப்பூர்வமாக premalatha திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இதனால் முன்கூட்டியே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடமும் திமுக மூத்த அமைச்சர்களிடமும் premalatha தொலைபேசி மூலமாக பேசியிருக்கிறார். கூட்டணிகளையும் அவர் உறுதி செய்து இருக்கிறார். அதேபோல் இவர் அடுத்த வருடம் ஜனவரி 9ஆம் தேதி தேமுதிக மாநாடு நடத்த திட்டமிட்டு இருக்கிறார். இந்த மாநாட்டில் திமுகவுடன் கூட்டணி என்பதை அதிகாரப்பூர்வமாக premalatha அறிவிக்க உள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் தற்போதுள்ள சூழ்நிலையில் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து தேமுதிக கூட்டணியை உடனே உறுதி செய்ய வேண்டும் என்ற முடிவில் premalatha இருந்து வருகிறார். இதற்கான ஆலோசனை கூட்டமும் நடைபெற்றுள்ளது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் விஜய் பிரபாகரனும் பங்கேற்று உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு உதாரணமாக அதிமுகவை விமர்சித்து பேசிய premalatha ஸ்டாலினை இதுவரை விமர்சிக்கவில்லை. திமுக திட்டங்களை பாராட்டி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.